வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: இருபதாம் நூற்றாண்டின் கவிஞர்கள் ஓர் பார்வை. இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்கள். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் அன்னை ஈன்றெடுத்த தமிழ் புலவர்கள் பலர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் சிலர். முதலாவதாக பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி. எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர். பள்ளி படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்த இவர் காசி சென்று வடமொழி பயின்றார். எட்டயபுர அரசவை புலவர் ஆனார். ஆங்கில கவிஞன் செல்லியின் பால் அளவற்ற பற்று கொண்டவர். நாட்டில் விடுதலை கனலை மூட்டினார். ஆங்கில அரசு சிறையிட முயன்றபோது புதுச்சேரிக்கு சென்று வாழ்ந்தார். அங்கு அரவிந்தர், பாவேந்தர் பாரதிதாசன் போன்றோர் துணை கிடைத்தது. புதுவையிலிருந்து திரும்பியதும் ஆங்கில அரசு அவரை சிறையில் அடைத்தது. பின்னர் விடுதலை பெற்று திருவல்லிக்கேணியில் வாழ்ந்தார். தன் முப்பத்தி ஒன்பதாவது அகவையில் அவர் இவ்வுலகை விட்டு பெரும் புகழுடன் பிரிந்து சென்றார். மேலும், இன்பக் கதையெல்லாம் உன்னைப் போல் ஏடுகள் சொல்வதுண்டோ, அன்பு தருவதிலே உன்னை நேர் ஆகுமோர் தெய்வமுண்டோ என்று பாடுகிறான் பாரதி. ஆம், ஒரு பெரும் புலவன் இறந்த காலத்தை தளத்தின் மேல் நிகழ்கால கண்கொண்டு நாட்டின் எதிர்கால வாழ்வை உருவாக்குவான் என்கிறார் டாக்டர் வா சுபமாணிக்கனார். அதற்கேற்ப பாரதியின் புலமை பழமை என்ற உரம் கொண்டு வளர்ந்து செழித்தவை பாரத மாதா, திருப்பள்ளி எழுச்சி, புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு இவையெல்லாம் பழமையின் மேல் புதுமை நினைவு பாய்ந்தெழுந்த செல்வங்கள் ஆகும். அடுத்ததாக நாம் பார்ப்பது தேசிக விநாயகம் பிள்ளை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தேரியில் பிறந்தவர். பெற்றோர் சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மாள், துணைவியார் உம்மையம்மையார். இவர் இயற்றிய முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். காந்தலூர் சாலை என்னும் வரலாற்று நூலும் இவரது படைப்புகளில் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இனிய தமிழில் எவரும் விளங்க பாடல் இயற்றும் திறம் பெற்றவர். குழந்தை மனம் கொண்டவர். போராட்டமும் பரபரப்பு மிகுந்த காலத்தில் வாழ்ந்த போதிலும் அவருடைய வாழ்க்கையைப் போலவே அவருடைய கவிதைகளும் அமைதியும் இனிமையும் உடையவனாக விளங்கின. இவர் இயற்றிய மலரும் மாலையும் என்னும் நூல் எளிய தமிழில் அரிய கருத்துக்களை பாடி கவிதை இலக்கியமாகும். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளைப்பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளைப்பசு, பாலை நன்றாக குடிக்குது கன்றுக்குட்டி. முத்தம் கொடுக்குது கன்று வெள்ளைப்பசு, முட்டி குடிக்குது கன்றுக்குட்டி என்று அழகிய எளிய இனிய பாடலை பாடி மகிழ்ந்து ரசிக்காத தமிழ்நாட்டு குழந்தைகள் உண்டோ என்று தன் பாடல் வழி விளக்குகிறார். மேலும் பிறப்பில் உயர்வு தாழ்வு இல்லை என்று புத்தர் ஓர் ஏழை சிறுவனுக்கு எடுத்து இயம்புவதாக திறன் இனிமை பயக்கிறது அவருடைய பாடல்கள். அதாவது ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ அப்பா, எவர் உடம்பிலும் சிவப்பு இயற்கை குணம் அப்பா, பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கைகள் வேண்டும் என்று தன்னுடைய பாடல் வழி விளக்குகிறார். நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞரான இவர் வேங்கடராம பிள்ளை அம்மணி அம்மாளின் அருந்தவ புதல்வனாக பிறந்தவர். சிறந்த ஓவியர், எழுத்தாளர், கவிஞர் என பன்முக திறன் பெற்று விளங்கினார். வே ராமலிங்கம் என்பது இவருடைய இயற்பெயராகும். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்னும் பாடலுடன் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட வீரர்கள் பீடு நடை போட்டு ஊர்வலம் சென்றனர். அசம் அச்சமயத்தில் ராஜாஜி அவர்கள், இச்சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அக்குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என உளமாற பாராட்டினார். மேலும் திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று புகழ்ந்து கூறுகிறார். மேலும் தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு, அமிழ்தமும் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் என்று தமிழன் எப்படிப்பட்டவன், எத்தகைய பெருமை வாய்ந்தவன் என்று தன்னுடைய பாடல் வழி படம் பிடித்து காட்டுகிறார். பாரதிதாசன். இருபதாம் நூற்றாண்டில் பாரதியாருக்கு அடுத்தபடி புகழ் பெற்று விளங்கும் கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாருடன் நெருங்கி பழகிய அவருடைய அன்பையும் பாராட்டையும் பெற்று அதனால் பாரதிதாசன் என்று புனைப்பெயர் வைத்து கொண்டார். பாவேந்தர் பாரதிதாசன் செந்தமிழை தென்புதுவை தந்த பெறதற்கரிய முத்து, தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சொத்து, அடிமையுற்று தமிழக மக்கள் நலமுற்று வாழவும் நானிலத்தவர் மேன்மை அடையவும் எழுச்சிமிக்க பாடல்களில் புரட்சி கருத்துக்களை புகுத்தியவர். மேலும் பாண்டியன் பரிசு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், அழகின் சிரிப்பு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், தமிழ் இயக்கம், காதல் நினைவுகள், குடும்ப விளக்கு, நல்ல தீர்ப்பு, இருண்ட வீடு, இசையமுது, காதலா கடமையா, இளைஞர் இலக்கியம், இரணியன், பாரதிதாசன் கவிதைகள் போன்ற அவர் தம் நூற்களே அவ் உண்மைக்கு சான்று பகல்கின்றன.
வாணிதாசன். பாரதிதாசன் பரம்பரையினருள் வாணிதாசன் குறிப்பிடத்தக்கவர். தமிழச்சி, கொடிமுல்லை ஆகிய சிறு காப்பியங்களையும் தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகிய கவிதை நூல்களையும் இயற்றியுள்ளார். ஆயினும் வாணிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பு பெரும்புகழ் பெற்றது. புதுவையில் வாழ்ந்த இவருடைய இயற்பெயர் எத்திராஜ் என்பதாகும். பாரதிதாசனைப் போலவே சமுதாய சீர்திருத்தங்களில் ஈடுபாடு கொண்டவர். இல்லாமையில் உழலும் ஏழை மக்களின் நிலை கண்டு இடுவெயில் போல் உழைக்கும் சேரிவாழ் ஏழை மக்கள் கொடுவெயில் குளிர் மழைக்கு குந்திட குடிசை உண்டோ என்று மனமே வெதும்பி பாடுகிறார். இப்படியாக இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்களுள் மிக